ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, உன் அப்பாவின் வார்த்தைகளை முழுமையாக கேள். அப்பா என்னுடைய சொல்லை கேட்டு வாழும் மகள் நீ. இப்போதெல்லாம் உன் மாற்றத்தைக் கண்டு நானே பயப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, முன்பெல்லாம் உனது கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கும். எப்போதும் மனச்சோர்வுடனும் எதையோ இழந்ததைப் போன்று காணப்படுவாய். உன்னை எப்படி தேற்றுவது என்று நானே புலம்பி இருக்கிறேன். இப்போது எனக்கே ஆச்சரியமாக உள்ளது மகளே. உன்னிடம் மிகவும் ஆசைப்படுவது, தேவைப்படுவது மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் நேர்மையும். இது போன்ற குணங்கள் உன்னிடம் காணப்பட்டால் உன் சாயி உன்னிடத்தில் துணை நிற்பேன் என்று ஏற்கனவே சொல்லி உள்ளேன். நீ விரும்பிக் கொண்ட உறவு என் முன்னிலையில் நிற்கிறதென்றால் அதன் மீது சந்தேகம் எதுவும் வேண்டாம். அது உனக்காக நான் முடிவெடுத்த பவித்திர பந்தம். துன்ப காலங்களில் கூட ஒருவருக்கொருவர் ஒளியாக இருப்பீர்கள். என்னால் இணைக்கப்பட்ட பந்தங்களை யாராலும் பிரிக்க முடியாது. பெருமையோடு சொல், பெருமையோடு வாழ்ந்துவிடு. என் அருள் உனக்கு உண்டு. தனித்து நிற்கவில்லை நீ. உன்னோடு உன் சாய் நான் இருக்கிறேன், மறந்து விடாதே. தனித்து நின்றாலும் ஒற்றை முள்ளாக கூர்மையாக நின்றுபார். ஏறி மிதிக்க நினைப்பவனும் தயங்குவான், பிடித்து ஒடுக்க நினைப்பவனும் பயந்து நிற்பான். என் அன்பு தங்கமே, உன்னை காக்க என்றும் எப்போதும் எந்த நேரத்திலும் எந்த சூழலிலும் நான் இருக்கிறேன் என்று நம்பி உன் வேலையை செய். தயங்காமல் முன்னேறிச் செல். உனக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதையும் மீறி உனக்கு என்ன வேண்டும் என்று என்னிடம் கேள். உன் கண்ணீரை துடைத்து கொண்டு உன் நியாயமான வேண்டுதலை என்னிடம் சொல். என் பிள்ளையான உன்னை ஒருபொழுதும் கலங்க விட மாட்டேன். உனக்கு உரிமை இருக்கிறது என்னிடம் கேட்பதற்கு. கேள், நான் தருகிறேன். காலமே தர தடுத்தாலும் அதை மீறி உனக்கு நான் தர தயாராகிவிட்டேன். நீ படும் துன்பத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. நீ கேட்கும் ஒவ்வொன்றும் கூடிய விரைவில் உன்னை வந்தடையும். இது உன் சாயின் சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம்.